எண்ணெய் நிறுவனங்களின் புதிய கட்டுப்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தென் மாநிலங்கள் முழுவதும் LPG Tanker Lorry உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். இதனால் சமையல் எரிவாயு விநியோகம் பாதிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரையிலான ஒப்பந்த புள்ளிக்கான விதிமுறைகளை எண்ணெய் நிறுவனங்கள் அண்மையில் வெளியிட்டன. லாரியில் மாற்று ஓட்டுநர், கிளீனர் இல்லாத பட்சத்தில் இருபதாயிரம் ரூபாய் அபராதம், விபத்து ஏற்படுத்தும் லாரிகளுக்கு டெண்டரில் பங்கேற்க தடை உள்ளிட்ட பல்வேறு புதிய விதிகளுக்கு லாரி உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதுகுறித்து பல கட்டங்களாக எண்ணெய் நிறுவனங்களுடன் LPG Tanker Lorry உரிமையாளர்கள் சம்மேளனம் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதையடுத்து தமிழ்நாடு, கேரளா, தெலங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி ஆகிய தென் மாநிலங்கள் முழுவதும் LPG Tanker Lorry உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி முப்பது டெண்டருக்கான விதிமுறைகள் எங்களது டிரான்ஸ்போர்ட்டர்களுக்கு முரணாக உள்ளது. அந்த விதிமுறைகளை பின்பற்றி எங்களது வண்டிகளை இயக்குவதற்கு முடியாத காரணத்தினால் இன்று முதல் எங்களது வண்டிகளை லோடு ஏற்றாமல் நிறுத்தி வைத்துள்ளோம்.
எண்ணெய் நிறுவனங்களின் புதிய விதிமுறைகளால் டேங்கர் லாரிகளை இயக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டும் லாரி உரிமையாளர்கள் புதிய ஒப்பந்த விதிகளை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். நான்காயிரத்துக்கும் அதிகமான LPG Tanker லாரிகள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளதால் தென் மாநிலங்களில் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. இந்நிலையில் எண்ணெய் நிறுவனங்கள் லாரி ஓட்டுநர்களிடையே இன்று மாலை கோவையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.